காலை பொழுதினில் புத்தம் புது மலர்களின் பூவாசம் மனதினை நிறைக்க, கண்ணில் புலனாகா காற்றின் குரலோசை எங்கும் எதிரொலித்து நீண்டு உலா வரும் ஜெயராணி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்நாள் இனிய நாள், இனிமை பொங்கும் பொன்னாள். வானிழைத்த மாரியாய் மழைத்துளி விழுந்து எழும் மண்வாசமாய் மனவெளிகளிலிருந்து கிளம்புகின்ற நல் நினைவுகளை, இதுவரை சேமித்த ஞாபகங்களை வண்ண எண்ணம் கொண்டு ஞாபக வெளியில் இருபத்தி எட்டு ஆண்டுகள் பின்னோக்கி நகர்கிறது என் நினைவுகள். விண்ணக சோலையில் எண்ணிலா தாரகைகள் என்று இறைவனின் படைப்பை அழகாக சித்தரிக்கிறார் கவிஞர் தாகூர். இந்த ஜெயராணி பள்ளியில் எண்ணிலா தாரகைகள் உள்ளன. அதில் மின்னி துலங்கி பணி ஓய்வு பெறும் எமது முதுகலை இயற்பியல் ஆசிரியையான திருமதி எப்ரேம் இந்திரா அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்க வந்துள்ளேன் யான். உண்மை, ஒழுக்கம், கடின உழைப்பு, உளமாற இருக்கும் உயர்குடி பிறப்பில் நல்லன நாடிடும் நற்குடி மாந்தர்களான திரு ரத்தினம், திருமதி வர்கீஸ் அந்தோணி அம்மாள் என்பவர்களுக்கு பிறந்த மக்களுள் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற புகழ் மொழிக்கு ஏற்ப ஐவரில் இரண்டாவது மகளாக நாஞ்சில் நாட்டின் அருமுகையாக பிறந்தார். எட்டும் அறிவினில் நானுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை என்னும் மகாகவி பாரதியின் வாக்கினை தன் மகள் வாழ்வாக்க வேண்டும் என்று உணர்ந்த அவர்தம் பெற்றோர் எண்ணும் எழுத்தும் கண்ணென போற்றுக என பள்ளி படிப்பை நாகர்கோவிலில் உள்ள நமது தூய இதய மரிய மரியன்னை சபை கன்னியரால் நடத்தப்படும் பள்ளியில் தமது பள்ளி படிப்பையும், புனித சிலுவை கல்லூரியில் நாகர்கோவிலில் இளங்கலை இயற்பியல் படிப்பையும், திருச்சியில் உள்ள தூய வளனார் கல்லூரியில் முதுகலை எம்எஸ்சி பட்ட படிப்பையும், பாளையங்கோட்டையில் உள்ள புனித சேவியர் கல்வி கல்வியியல் கல்லூரியில் பிஎட் படிப்பையும் சிறப்பாக முடித்தார். இதனுடன் எம்எட், எம்ஃபில் பட்டங்களையும் பெற்றார். பாரினில் பலர் போற்றும் சேலம் மாநகரில் ஜெயராணி பள்ளியில் இளங்கலை கணித ஆசிரியராக பதிமூன்று ஆண்டுகளும் முதுகலை இயற்பியல் ஆசிரியராக இருபத்தி இரண்டு ஆண்டுகளும் பணிபுரிந்து மொத்தம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்து இன்று பணி நிறைவு காண்கிறார்.
இல்லறம் நல்லறம் என விளங்க திருவாளர் சந்தோஷ்குமார் அவர்களின் கரம் பற்றி சாண்டிக்குமார் எனும் மகனிற்கு தாய் இவர். தன் மகனை உயிர் காக்கும் மருத்துவராக்கி அழகு பார்த்தவர். அன்பு, கடின உழைப்பு, கண்டிப்பு எனும் அனைத்து பூக்களையும் அணிகலன்களாய் அணிந்த அழகு மிக்கவர். வருவது வரட்டும் என எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் மிக்கவர். வருவது எதனையும் மதியுடன் நெறிப்படுத்தும் மாண்புமிக்க வழியினர். வருவது வரட்டும் என எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் மிக்கவர். வருவது எதனையும் மதியுடன் நெறிப்படுத்தும் மாண்புமிகு வழியினர். கடிகார முட்களாய் கடமையில் சுழன்று உள்ளத்தில் திட்டமிட்டு உழைப்பை உரமாக்கி எப்பணி செய்தாலும் முழுமையான ஈடுபாட்டுடன் நெற்றி சுருக்கிடாது இன்பம் கொண்டு செய்து எடுத்த காரியத்தை இனிதே முடிப்பவர். கடிகார முட்களாய் கடமையில் சுழன்று உள்ளத்தில் திட்டமிட்டு உழைப்பை உரமாக்கி எப்பணி செய்தாலும் முழுமையான ஈடுபாட்டுடன் நெற்றி சுருக்கிடாது இன்பம் கொண்டு செய்து எடுத்த காரியத்தை இனிதே முடிப்பவர். அரசாங்கம் நடத்தும் போட்டித் தேர்வுகள் நம் பள்ளியில் நடைபெறும் போது அதனை ஒவ்வொரு முறையும் சிறப்பாக நடத்தி காட்டியவர். நான் பணியில் சேர்ந்த புதிதில் தலை முழுக்க சாக்கு தூளுடன் கணித பாடத்தை நடத்திவிட்டு வந்து அமர்வார். மாணவிகளின் படிப்பை தவிர வேறு நினைப்பே அவரிடம் பள்ளியில் இருந்ததாக நான் அறியவில்லை. நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற மாணவிகளை தூண்டியவர். கணிதத்தில் பத்தாம் வகுப்பில் எண்ணற்ற மாணவிகளை நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெறச் செய்தவர். இயற்பியல் ஆசிரியையாக தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாய் தேர்ச்சியில் சதம் அடித்தவர். இந்திரா மிஸ் கிட்ட படித்து ஃபெயிலானா அந்த மாணவி வேறு எவரிடம் தேர்ச்சி பெறுவது கடினம் என்பதுதான் உண்மை. இந்திரா மிஸ் கிட்ட படிச்சு ஃபெயிலானா அந்த மாணவி வேறு எவரிடமும் தேர்ச்சி பெறுவது கடினம் என்பதுதான் உண்மை. தன்னிடம் பயிலும் மாணவிகளின் முழு நலத்தில் பொறுப்பு கொண்டு உரிமையுடனும் கண்டிப்புடனும் வழி நடத்துபவர். மெய் ஓய்ந்த போதும் மனம் ஓயாத மனத்தவர். மெய் ஓய்ந்த போதும் மனம் ஓயாத மனத்தவர். தனித்துவம் மட்டுமே வெற்றி பெறும், சாயல்கள் வெற்றி பெற முடியாது. தனித்துவம் மட்டுமே வெற்றி பெறும், சாயல்கள் வெற்றி பெற முடியாது. எல்லோரிடமும் தனித்துவம் உள்ளது. அந்த தனித்துவத்தை அறிந்து மெருகேற்றும் போது அவர்கள் வெற்றியாளர்களாக பரிணமிக்கின்றனர். தன் தனித்துவத்தை உணர்ந்து அதனை மெருகேற்றி மிக சிறப்பாக பணியாற்றியவர் நம் அன்பிற்கினிய ஆசிரியர் திருமதி இந்திரா. ஆசிரியர்களுக்கான டைம் டேபிள் போடுவதாகட்டும், சூப்பர்விஷன் அலாட்மெண்ட் ஆகட்டும், மின்னல் வேகத்தில் செய்து முடிக்கக்கூடியவர். அதன் நுணுக்கங்களோடு அருமையாய் செய்து என் உள்ளத்தை கொள்ளை கொண்டவர். இயற்பியல் பாடத்தில் எனக்கு எழும் சந்தேகங்களை எளிய முறையில் புரிய வைத்து என்னை அசத்தியவர். அறிவியல் கண்காட்சிகளில் புதுமையை புகுத்தி நாங்கள் சேலம் மாவட்ட அறிவியல் கண்காட்சிகளில் முதலிடம் பிடித்ததை மறக்க முடியாது. ஒளிபெருக்கி சத்தங்களுக்கிடையில் உங்களின் சுந்தர தமிழ் மத்தாப்பு வெளிச்சத்துக்கிடையில் ஒரு துருவ நட்சத்திரம் போல். ஒளிபெருக்கி சத்தங்களுக்கிடையில் உங்களின் சுந்தர தமிழ் மத்தாப்பு வெளிச்சத்திற்கிடையே ஒரு துருவ நட்சத்திரம் போல் ஒவ்வொரு பள்ளி விழாவிலும் இனிதாக்கும். செந்தமிழ் செல்வியாய் வாழ்த்துரை, வரவேற்புரை, நன்றியுரை என மடை திறந்த வெள்ளமாய் அழகு தமிழில் பேசி விழாக்களை சிறப்பித்தவர். இதுவரை ஆசிரிய பணியாம் அறப்பணியை செய்து பணி நிறைவு காணும் இச்சமயத்தில் குடும்பத்துடன் இன்பம் பேசி களிப்புற்று குறைவில்லாத ஒரு உவகை கொண்டு பிள்ளைகளின் பிள்ளைகளை காத்து மகிழ்வெய்தி நல்லறம் கொடுத்தன்பு செய்திங்கு வாழ்தல் வேண்டும் என்று வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.